இன்னைக்கு ஜெபத்துல பதிலை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஜெபத்துல பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க ஜெபம் பண்ணா, நான் சொன்னேன், நீங்க வெற்றிகரமான வாழ்க்கை நீங்க வாழலாம். ஒரு ஜென்டில்மேனா இருப்ப, நிச்சயம் சொல்றேன், உன்னை பார்க்கவே எல்லாருக்கும் பிடிக்கும். பெரிய ஒரு ரோல் மாடலா மாறிடுவேன். சொல்லுங்க, என்ன பண்ணுவ நீ? நல்லா ரோல் மாடலா மாறிடுவ. ஆகவே தான் இன்னைக்கு நான் வந்து பதிலை நீ எப்படி பெற்றுக்கொள்ள முடியும், ஜெபத்துல பதிலை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து நான் ஒரு சில காரியங்களை உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போறேன். எடுத்துக்கொள்வோம். முதலாவது பதிலை பெற்றுக்கொள்ளும் ஜெபம் என்பது என்னன்னா, எப்படி ஜெபம் செய்யும் என்பதை நீங்க வந்து என்ன பண்ணணும், கத்துக்கணும். சொல்லுங்க, எப்படி ஜெபம் பண்ணணும்னு சொல்லணும். முதலாவதாக ஜெபம் என்றால் கேட்க வேண்டும். சொல்லுங்க, ஜெபம் என்றால் என்ன பண்ண வேண்டும்? கேட்க வேண்டும், விண்ணப்பம் பண்ண வேண்டும். சொல்லுங்க, என்ன பண்ணாங்க? விண்ணப்பம் பண்ண வேண்டும். நீங்க மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
கேட்கிற படிங்க அந்த வசனத்தை.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
ஆ
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
ஆ
தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
ஆ ஆ
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான்,
சொல்லுங்க, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு.
தேடுகிறவன் கண்டடைகிறான், திறக்கப்படும்.
இந்த வசனம் ரொம்ப ஃபேமஸானவங்க, எல்லாருக்கும் புறஜாதி மக்களுக்கும் தெரியும். வேதம் சொல்லுது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். சொல்லுங்க, கேளுங்கள் முப்பது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்,
இந்த வார்த்தை சொல்லுங்க, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். பக்கத்து சொல்லுங்க, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
வேதம் சொல்லுது, கேட்கும் போது எவனும் பெற்றுக்கொள்கிறான். கேட்கிற எவனும் என்ன பண்றான்?
ஆமென்.
அப்ப ஜெபம் என்பது என்ன அப்படின்னா கேட்க வேண்டும்.
பெற்றுக்கொள்கிறான்.
சொல்லுங்க, கேட்க.
வேண்டும்.
யாரிடத்துல கேட்க வேண்டும்? சில பேர் மனுஷனிடத்துல தான் கேட்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் மனுஷனிடத்துல கேட்க மாட்டேன், தேவனிடத்துல கேட்பான்னுவாங்க. இதுதான் கரெக்ட். முதல் நம்முடைய தேவைகள் வரும்போது எல்லாரும் மனுஷனிடத்துல போவாங்க, மனுஷனிடத்துல போகக்கூடாது. முதல் தேவைகள் வரும்போது தேவனிடத்துல போகணும். அதுதான் கேட்க வேண்டும். சொல்லுங்க, கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும், வேண்டும்.
நீங்க பாருங்க, ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா சரிங்க, ஒரு தாலுகா ஆஃபீஸில் போறீங்க, ஒரு நகராட்சியில் போறீங்க, ஒரு விவோ ஆஃபீஸில் போறீங்க. உடனே என்ன பண்ணுவாங்க அவங்க, நீங்கள் எதனா ஒன்று கேட்டு போறீங்கன்னு வச்சிங்களேன், உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு விண்ணப்பமாக எழுதி கொடுங்க, ஒரு மனுவாக என்ன பண்ணுங்க, எழுதி கொடுங்க.
எழுது
அந்த மனுவில் ஒரு பேர், யாருக்கு, ஒரு என்ன சப்ஜெக்டு, அதுக்கப்புறம் ஒரு கையெழுத்து போட்டு என்ன பண்ண, மனுவாக கொடுங்க. நீ என்ன கேட்குறியோ வாயால் கேட்டால் மட்டும் போதாது, அது நீ கேட்ட என்பதற்கு ஆதாரமாக அவன் என்ன பண்ணுவான், ஒரு பேப்பரில் எழுதி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், போலீஸ் ஸ்டேஷனில் போனால் எங்கே போனாலும் விண்ணப்பம் பண்ண சொல்லுவான்.
மனு.
முதல்ல பாருங்க, அதே மாதிரி தான் தேவனுடைய ராஜ்யத்தில் நீ வந்து எழுதி கேட்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே தேவன் சொல்ற, நீ எழுதலாம் தேவையில்லப்பா, நீ ஜெபத்தில் என்கிட்ட கேட்டாலே போதும், அது எழுதி கேட்டதுக்கு சமமாக நான் என்ன பண்ணுவேன், விண்ணப்பம் மாதிரி எடுத்துப்பேன்.
ஆமென். கொடுக்க.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இது பாருங்க, விண்ணப்பம் பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? இப்போல்லாம் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பம் பண்ணுறான். அதுலேயே ரேஷன் கார்டுலேயே ஆன்லைனில் விண்ணப்பம் பண்ணோம் என்ன பண்ணுது, அது செக்கப் ஆகுதா ரிஜெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி நல்லா காட்டும். என்னப்பான்னா ப்ராசஸில் இருக்குதுங்க உங்களுடைய விண்ணப்பம். என்ன பண்ணுது, ப்ராசஸ் இருக்குது, பரிசீலனை பண்ணி கொண்டு இருக்கிறோம், உங்களுக்காக கொடுக்கலாமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த தேவனுடைய ராஜ்யத்தில் உனக்கு என்ன தேவையோ நீ கேட்டால் அது பரிசீலிக்கிறேன், அது விண்ணப்பத்தில் என்ன பண்ணுது, ப்ராசஸ் ஆகிக்குது அப்படிலாம் கிடையாது. கேட்டால் உனக்கு கொடுக்கப்படும். சொல்லுங்க, கேட்டால் உனக்கு கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
என்ன வேணா, whatever you want, எது வேணுமோ தேவனிடத்தில் நீங்கள் வந்து கேட்கிற பழக்கமாக இருந்தால் ஜெபத்தில் நிச்சயமாக அதை பெற்றுக்கொள்ளுவீங்க. சொல்லுங்க, பெற்று கொள்ளுவீங்க.
ஆமென். கொள்ளுவோம்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? நிச்சயமாக நம்ம எப்போதுமே தேவனிடத்தில் கேட்கிறவர்களாக இருக்கணும். சொல்லுங்க, கேட்கிறவர்களாய். சில பேர் மனுஷங்கிட்ட போவான், சில பேர் இருக்கப்பட்ட இடத்துல போய் கேட்டு பார்ப்பான்னுவான். நான் சொல்கிறேன், எல்லா இருக்கப்பட்ட இடத்தை காட்டிலும் அவர்கிட்ட தான் எல்லாம் இருக்குது. ஏன்னா வானம் அவருடையது, பூமி அவருடையது, எல்லாம் அவருடையது, எல்லாவற்றுக்கும் சிருஷ்டிக்கத்தவர். அவர் உன்னிடத்தில் அன்பா இருக்கிறார், அவர் உன்னை நேசிக்கிறார், அவர் உன்னை கேட்க சொல்லியிருக்கிறார். ஆகவே என்ன பண்ணுங்க, தினமும் ஆண்டவர்கிட்ட வந்து என்ன பண்ணுங்க, கேட்க ஆரம்பிங்க.
கேட்போம்.
ஹல்லேலூயா. முதல் உங்களுக்காக கேளுங்க, குடும்பத்துக்காக கேளுங்க, சபைக்காக கேளுங்க, மற்றவங்களுக்கு என்ன என்ன தேவை இருக்குதோ அதையும் தேவனிடத்துல கேளுங்க.
அல்லேலூயா.
சுயநலம் இல்லாம ஜெபத்துல தேவனிடத்துல விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்யுங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க கேட்கிறவர்களா இருப்பீங்கன்னா நிச்சயமா பெற்றுக்கொள்ளுகிறவர்களாகவும் இருப்பீங்க.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அதனால தான் பாருங்க, ஒரு கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையில ஆலயத்துக்கு வருவது மாத்திரமல்ல, அவர்கள் ஜெபத்துல தேவனிடத்துல தங்களுடைய வேண்டுதலை தானா கேட்கணும். ஒரு பிள்ளை கொஞ்சம் வளருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளையா எடுத்து சாப்பிடணும்னு இருக்கணும்ல. அதே மாதிரி ஒரு குழந்தை வளர்ந்து வச்சுக்கலேன், எப்பா உன் தேவையை நீயே பார்த்துக்கோணுவோம், நீ வேலை செய்கிறல, நீ இது பண்ணுறல, உன் தேவையை நீயே பார்த்துக்கோன்னு சொல்கிறோம்.
பார்த்து.
அதே மாதிரி தான் சொல்கிறோம், ஆவிக்குரிய உலகத்தில் ஜெபம் வந்து நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் தேவனுடைய பிள்ளைக்கான அழகு. அதுதான் உங்கள் தேவையை நீங்களே தேவனிடத்தில் பெற்றுக்கொள்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கிறது. ஆகவே சோம்பல் படாம சோம்பல் படாம பாருங்க. இந்த ஒரு கூலியா ஒரு கிழவி இருக்கிறான். அந்த கிழவி என்ன பண்றான், எனக்கு ஒரு நீதி செய்யணும்னு சொல்லிட்டு அநீதிக்கார இடத்துல தினமும் போய் என்ன பண்ணுவான், எனக்கு நீதி செய்ய நீதி செய்யின்னு சொல்லிட்டு ஒரு அநீதியான ஒரு நியாயாதிபதி கிட்டே போய் நீதி செய்யணும் நீதி செய்யணும்னு சொல்லிட்டு போய் கேட்டாலாம்.
போய் கேட்க
இப்படி தொடர்ச்சியாக கேட்டோம்னா அந்த அநீதியான நியாயாதிபதி இவ வந்து டெய்லி நம்மக்கிட்ட கேட்குறாளப்பா, எப்படியாவது ஒரு நாளைக்கு இவளுக்கு என்ன பண்ணோம், ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சானா, செய்யலையாம். அப்போ ஏன் சொல்றாரு, அநீதியான நியாயாதிபதி கூட கேட்க சொல்ல என்ன பண்றான், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்ன பண்றான், செய்யணும்னு ஒரு நினப்பு வருது பார்த்தீங்களா?
சரி.
அதை காட்டிலும் நீதியுள்ள நியாயாதிபதியாய், அன்புள்ள நியாயாதிபதியாய், உன்மேல என் மேல அக்கறை கொண்டவராய், உனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தியவராய் இருக்கிற இந்த இயேசு நீ கேட்க சொல்லலாம் நான் சொல்றேன், சீக்கிரத்திலே உனக்கு நியாயம் செய்வார்.
ஆமென். ஆமென்.
உரைப்பாத சீக்கிரத்திலே என்ன பண்ணுவார், உனக்கு நியாயம் செய்வார், சீக்கிரத்திலே உனக்கு உதவி செய்வார்.
நியாயம் செய்வார்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நிச்சயம் பாருங்க, நீ ஆண்டவர்கிட்ட எப்பெல்லாம் நீ கேட்கிறியோ அப்பெல்லாம் நிச்சயமா உனக்கு என்ன பண்ணுவார் ஆண்டவர், உதவி செய்வார். குருடன் வந்து என்ன பண்ண ஆண்டவர்கிட்ட, என் கண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆண்டவர் என்ன பண்ணார் அவனுக்கு, எப்பா நான் பிச்சை தான் போட முடியும், கண்ணெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னார். உடனே என்ன பண்ணாரு, கண்ணை கொடுத்தான். யாராலும் கேட்க முடியாததை கேட்டான். டாக்டர் கூட கூட போய் நீ கேட்க முடியாது. என்ன பண்ணுவான், என் கண்ணை கொடுப்பா. அவர் இல்லைங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது ஏது இருக்குது பரிசோதித்து பார்க்க முடியும். இல்லை கண்ணை கொடுக்கணும்னா யாராவது தானம் பண்ணால் நான் வந்து என்ன பண்ண முடியும், ஆப்ரேஷன் பண்ண முடியும். ஆனால் இவரோ பரம வைத்தியர். உலகத்தில் யாருமே செய்ய முடியாததை இவர் என்ன பண்ணுவார், உனக்கும் எனக்குமாக செய்வார்.
செய்வார். செய்வார்.
ஏன்னா அவரும் அன்புள்ளவர். இந்த இயேசு உண்மையில அவ்வளோ அக்கறை உள்ள. அவனுக்கு கண்ணை கேட்டான் பாரு, கண்ணை கேட்டான்னு அவர் என்ன பண்றாரு, அவனுக்கு கொடுத்தாரு. இந்த சிறுநே ஸ்திரீ வந்து என்ன பண்றா, ஒரு முறை வந்து, ஆண்டவரே என் மக கொடிய வேதனைப்படுறான், அவனுக்கு வந்து நீ வந்து இறங்கி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
செய்வார்.
அப்போ இயேசு என்ன சொல்றாரு, இல்லைம்மா இப்போல்லாம் முடியாது, நீ போமா, முதல் பிள்ளைகள் பண்ணிட்டோம் அப்புறம்ன்றார். ஆனா இவ தொடர்ந்து கேட்டா பாருங்க, கேட்ட உடனே அவர் என்ன பண்றாரு, அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்து அவளுக்கு சுகத்தை தரார். அவர் சொன்ன வார்த்தையின் மாத்திரத்திலே அங்க என்ன பண்ணுது, வியாதி அந்த சுகமாகுது.
நீங்க
அந்த நூற்றுக்கு அதிபதியும் அப்படிதான், வேலைக்காரனை விட்டு ஒரு விண்ணப்பம் பண்ண சொல்றான். இவன் கூட டைரக்டா விண்ணப்பம் பண்ணல இயேசுகிட்ட. ஹல்லேலூயா. இதுதான் நமக்காக இன்னொருத்தர் சேர்றது விண்ணப்பம் பண்றது. ஹல்லேலூயா, ஆமென். விண்ணப்பம் பண்றான் பாரு. ஆண்டவர் என்ன பண்றாரு, அவன் அவ்வளோ நம்பிக்கையோடு கேட்டபடினால அவன் வேண்டுதலை கேட்டு அவனுக்கு என்ன பண்றாரு, ஒரு அற்புதத்தை அவனுக்கு செஞ்சாருன்னு பார்க்கிறோம். வேதம் சொல்லுது பாருங்க, யாக்கோபுல சொல்ற பாருங்க, ஜெபத்துல நீங்க கேளுங்க, யாவருக்கும் சம்பூர்ணமாய் தருகிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாராக தேவனிடத்தில் கேட்க கடவன் அப்படின்னு சொல்லுது. ஹல்லேலூயா. ஆமா, அவர்கிட்ட கேட்கும் போதெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு தருவாரு. சொல்லுங்க, கேட்கும் போதெல்லாம் நிச்சயமா என்ன பண்ணுவாரு? நமக்கு தருவாரு.
தருவார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப முதல்ல ஜெபத்துல வந்து ரொம்ப சிம்பிள் ஜெபம். என்னையா, இன்னன்னைக்கு நான் என்னென்னலாம் செய்யணும், என்ன வேலை செய்யணும், பலத்தை தாங்க, எனக்கு சுகத்தை தாங்க, எனக்கு நாணத்தை தாங்க, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு வந்து காரியத்தை சக்சஸ் பண்ணி தாங்க, ஆண்டவரே உமக்காக சாட்சியாக நான் வாழணும், உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும், ஆண்டவரே உங்களுடைய சித்தம் என் வாழ்வில் செய்யணும் அப்படி சொல்லி நீங்கள் எப்போத்துக்கு எவ்வளோ ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, நான் சொல்கிறேன், ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அவர் வந்து உங்கள் வார்த்தையை மாத்திரம் பார்க்கல, அவர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார்.
ஆமென்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா வேதம் சொல்லுது, ஜெபத்தின் மூலமாக வேதம் சொல்லுது, மனிதனுடைய வாய்மொழி என்ன தெரியுமா? அவன் இருதயத்தின் நிறைவு தான் வாய்மொழியா இருக்குது. சொல்லுங்க, இருதயத்தின் நிறைவு வாய்மொழியா இருக்குது.
வாய்மொழியா.
அந்த வார்த்தைகளை வந்து வெறும் வார்த்தைகள் அல்ல, அவன் உள்ளத்திலிருந்து வருகிற ஒன்றா இருக்கிறது என்று பார்த்து ஆண்டவர் என்ன பண்றாரு? அவன் இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் அவனுக்கு என்ன பண்றாரு? அருள் புரிகிறவராக இருக்கிறாரு. வாசிங்க அந்த வசனத்தை, 37:4 சங்கீதம்.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தில் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார்.
வசனம் சொல்லி சொல்லுங்களேங்க.
சங்கீதம் 37:4 வசனம்.
34. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தில் வேண்டுதலை எல்லாம் உனக்கு அருள செய்வார்.
அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அப்போ நீ கேட்கறது என்ன அப்படின்னா இருதயத்தின் வேண்டுதல். சொல்லுங்க, இருதயத்தினுக்கு வேண்டுதல்.
வேண்டுதல்.
கேட்கறது வந்து வெறும் வாய் மட்டும் நினைச்சுக்கிறீங்களா? என்ன சொல்றது? இருதயத்தினுடைய வேண்டுதல். ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு? உன்னை பாடுறது கூட நம்ம என்ன பண்றோம்? உள்ளத்திலிருந்து பாடுறோம்னு சொல்லுது. பாடுறது என்னதுங்க? வெறும் வார்த்தை. சில நேரம் சொல்லுவேன், எப்பா இது வெறும் வார்த்தை இல்லப்பா, இது உள்ளத்திலிருந்து பேசுவாங்க. சில பேர் சொல்ற, ஏம்மா நான் வாயோட்ட சொல்றேன்னு நினச்சிக்கினியா, உள்ளத்திலிருந்து சொல்றேன்னுவாங்க சில பேர். சில பேர் சொல்லுவாங்க, இது வாயோட தான் சொல்லுது, இது உள்ளத்திலிருந்து என்ன பண்ணல சொல்லலன்னுவாங்க.
சிலது வாயிலிருந்து பேசுறதும் இருக்குது, சிலது உள்ளத்திலிருந்து பேசுறதும் இருக்குது. நான் சொல்றேன் பாருங்க, பாடுறதுனாலும் விண்ணப்பம் பண்றதுனாலும் நம்ம உளமாற பண்ணும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு? உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு என்ன பண்ணுவாரு? அருளை செய்வரா இருக்கிறாரு. நான் சொல்றேன், ஜெபம் ஆண்டவர் என்ன பண்ணுங்க, நீ ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் செய்யற, ஆண்டவர்கிட்ட நீ என்ன பண்ற, விண்ணப்பம் பண்ணுகிற. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இருதயத்தின் வேண்டுதல்லாம் அருளை செய்வாருங்க. சில பேர் எப்பா கணவன்கிட்ட போய், எப்பா என் இருதயத்தின் ஆசையெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா, என் விருப்பத்தெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா, அதுக்கப்புறம் நீ செய்யறியோ செய்யறியோ போப்பா அப்படின்வாங்க. நான் சொல்றேன் பாருங்க, முதல்ல வந்து ஆண்டவர்கிட்ட உன் இருதயத்தில் வேண்டுதலெல்லாம் கொட்டு, அதுக்கப்புறம் கணவன்கிட்ட உன் விருப்பத்தை சொல்லு. அப்போ கணவனை சொல்லுவான், ஆமா ஆமா இது சரி அப்படின்னுவான். முதல் கணவன்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட சொல்லணும்னு பார்க்காத. முதல் தேவனிடத்துல என்ன பண்ணு, உன்னுடைய விருப்பத்தை எல்லாம் சொல்லு.
சொல்லு.
நமக்கு ஒரு வீடு கட்டணும்பா, நமக்கு ஒரு இந்த காரியத்தை செய்யணும்பா அப்படின்னு முதல் ஆண்டவர்கிட்ட உன் விருப்பத்தை தெரிவி. அதுக்கப்புறம் மனுஷன்கிட்ட என்ன பண்ணு, தெரிவி.
சொல்லு.
அப்போ தான் அது மிகப்பெரிய சக்சஸா மாறும்.
முடியும்.
டைரக்டா நான் மனுஷங்கிட்ட தான் எல்லாம் போவேன். No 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 no. ஒரு ரேஷன் கார்டு வேணும்னா கூட ஆண்டவர்கிட்ட முதல் ஜெபம் பண்ணு, அதுக்கப்புறம் போய் விண்ணப்பம் பண்ணு. அந்த காரியத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாரு, வாய்க்க பண்ணுவாரு.
வாய்க்க பண்ணுவார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, வாசிங்க. கேட்கிற எவனும் என்ன பண்றான், பெற்றுக்கொள்ளுகிறான்.
பெற்றுக்கொள்கிறார்.
சொல்லுங்க, கேட்கிற எவனும் என்ன பண்றான், பெற்றுக்கொள்ளுகிறான்.
பெற்றுக்கொள்கிறார்.
எப்பெல்லாம் நம்ம கேட்கிறோமோ நம்ம அப்பெல்லாம் நம்ம என்ன பண்றோம், பெற்றுக்கொள்ளும்.
பெற்றுக்கொள்கிறார்.
ஜெபம் பண்ணும்போது நம்ம நிச்சயமா நம்ம என்ன பண்றோம், பெற்றுக்கொள்ளுகிறோம். எப்படி வந்து விதைத்தான் எப்படி அறுப்போமோ, ஜெபம் என்பது விதை, பதில் என்பது என்னது, அறுவடையா இருக்கிறது.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யாபேஸ் என்ன பண்ணா, ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை எல்லாம் என்ன பண்ணுங்க, பெரிதாக்கும் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவன் வேண்டுதலை கேட்டருளினார் என்று சொல்லி என்ன பண்றோம் நம்ம பார்க்கிறோம்.
ஆமென்.
எங்கெங்க இருந்தது? 2 நாளாகமம் 4ஆம் அதிகாரமா, 1 நாளாகும் 4, 2 நாளாகும் 4ஆம் அதிகாரமா? வாசிங்க. வாசிங்க.
யாபேஸ் 9ஆம் வசனம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும்
யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான்.
கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் துக்கத்தோடே அவனை என்று சொல்லி
அவன் தாய் துக்கத்தோடு என்று பெற்றேன் என்று சொல்லி பாருங்க, இவனுடைய முன்னுரைய பாருங்க.
அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார்.
யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் எல்லாரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவனை சொல்லுது என்னதுங்க?
கனம்
கனம் பெற்றவனாய் இருந்தான், மதிக்கத்தக்கவனாய் இருந்தான், போற்றத்தக்கவனாய் இருந்தான், மேன்மை உள்ளவனாய் இருந்தான். இன்னைக்கு சகோதரர் பிறந்தாங்கன்னா எல்லா சகோதர படம் நல்லா இருக்கணும் ஆசை, நல்லது தாங்க, கரெக்டு. அதுக்கு பாருங்க. ஆனா அவன் தாய் என்ன சொல்றான், அவனுக்கு என்ன பேர் வச்சாலாம், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் சொல்லி அவனுக்கு பேரே வந்து துக்கம்னு சொல்லி யாபேஸ்ன்னு வச்சிட்டாராம்.
துக்கத்தோடு பெற்றேன். யாபேஸ்
பேரு துக்கம், பேரு யாருங்க?
துக்கம்
துக்கம். ஆனா இவன் வாழ்க்கை எப்படி இருக்குதுங்க? எல்லா சகோதரர்களை பார்க்கல என்ன பண்றான்?
கனம் பெற்றவனாயிருந்தான்.
கனம் பெற்ற. அம்மா வச்ச பேரையே மீறி அவன் என்ன பண்றான்? ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள போனான். எப்படியா போனான்? வாசிங்க
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
பாருங்க. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டான்.
அதற்கு என்னை விலக்கி
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். கவனிங்க, அவன் அம்மா துக்கம்னு வச்சுட்டாங்க. ஆனா இவன் சொல்றான், ஆண்டவரே எங்க அம்மா எனக்கு பேரே துக்கம் வச்சுட்டாங்க, ஆனா இந்த துக்கம் என் வாழ்க்கையில அணுகக்கூடாது.
ஆமென்.
சில நேரத்துல என்ன பண்ணுவாங்க, அம்மா அப்பா சில தண்டச்சோறு ஏதோ சொல்லிடுவாங்க. ஏய் நீ ஒரு சோம்பேறிடா, நீ எதுக்கு லாக்கே இல்லடவா, நீ சரியில்லாதவடா. பாருங்க, நான் சின்ன போதுலேருந்து வளர்ந்தது ஏதோ எங்கள் அப்பா எனக்கு ஒன்று என்ன சொல்றாரு, பயங்கரமாக மாட்டு வண்டி வலிக்கிறது கூட இல்லை. அந்த காலத்தில் மாட்டு வண்டின்னுவாங்க, ரிச்சா வண்டி ஓட்டுறதுக்கு கூட லாக்கி இல்லாதடா, நீ உருப்படவே மாட்டடா. அவ்வளோ வார்த்தை கேட்டு கேட்டு. ஆனால் கேட்க சொல்லலாம் ஒரு வைராக்கியம் வந்துச்சு. இப்படியா சொல்கிற, ஒரு நாள் பாரு நான் எழுந்துச்சு மேலே வரேன் பாருன்னு. என் சுய பலத்தில் நான் செஞ்சு பார்த்த முடியல. ஆனால் அந்த இயேசு ஏற்றுக்கொண்டனால தான் ஒன்றுமே இல்லை, டாப்பு தான் இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதான் சொல்கிறேன், 1000 பேர் உன்னை அம்மாவும் சொல்ல அப்பாவும் சொல்லி லாக்கி இல்லை, தண்டச்சோறு ரிச்சா வலிக்கிறது கூட லாக்கி இல்லை, குப்பை பேர் குத்து கூட லாக்கி இல்லை, இது பேருக்கு என்ன வேணா சொல்லுங்க. நான் சொல்றேன், இஸ்ரவேலின் தேவனை நோக்கி நீர் என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெருசாக்கும், துக்கம் என்ன அணுகாதபடி என்ன பண்ண, எனக்கு தீங்கும் துக்கம் அணுகாதபடி என்னை விலக்கி காத்துக்கொள்ளுன்னு சொல்லி நீ இஸ்ரவேலின் தேவனை நோக்கி எப்ப ஜெபம் பண்றியோ, நான் சொல்றேன் பாருங்க, உன் வாழ்க்கையில எத்தனை பேர் 1000 பேர் சாபம் விட்டாலும் இயேசு இந்த சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமா என்ன பண்ணுவாரு?
மாற்றுவார்.
மாத்துவாரு. எத்தனை பேர் நீ உருப்பட மாட்ட, உருப்பட மாட்ட, ஒழுங்கில்லை, சரியில்லை, சரியில்லை கேட்டு கேட்டால் நம்மளே சில சந்தேகம் வந்துடும்.
ஆமென்.
என்னப்பா நம்ம உருப்படவே மாட்டோமா, நம்ம சரியில்லையா, நம்ம ஒழுங்கில்லையா, இப்படி சொல்றாங்க தீர்க்க தரிசனமா, இப்படி வசையா பாடுறாங்க.
ஒருவேளை நம்ம அப்படிதான் இருக்கிறோமோ அப்படின்னு சந்தேகம் கூட சில நேரத்துல வந்துடும். ஆனா நான் சொல்றேன் பாருங்க, எப்ப நீ ஜெபம் பண்றியோ ஆண்டவர் மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாத்தது போல, கோணலானவெல்லாம் செவையாக்கினது போல, ஒழுங்கின்மையெல்லாம் ஒழுங்காய் மாத்துறது போல, சரியில்லாததெல்லாம் சரியாய் மாத்துறது போல, நம்ம வாழ்க்கையை எதிர்காலத்தை என்ன பண்ணுவாரு?
ஆமென். மாற்றுவார்.
துக்கம்னு வச்சா கூட அவர் ஆசீர்வாதமா மாத்துவார். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எதனாலங்க? ஒரு பழக்கம் இருக்கணும். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, எப்பா என்னை படைச்சவர் சொல்லட்டம்பா, என் படைச்சவர் என்ன என்ன பண்ணுவார்? என்னை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார்.
மாட்டார்.
என் இயேசு கைவிட மாட்டார். எனக்காக ரத்தம் சிந்தியவர், எனக்காக பாடுபட்டவர், எனக்காக மரித்தவர், எனக்காக உயிர்த்தெழுந்தவர் இருக்கிறாரு. என்னை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரை நோக்கி நான் ஜெபம் பண்ணுவேன்பா, நிச்சயம் பிரச்சனை மாறும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீ எப்போ ஜெபம் பண்றியான்னு நான் சொல்றேன் பாருங்க, நீ வந்து 1000 பேர் உனக்கு எதிர்மறையா என்ன பண்ணுது சாபம் விட்டாலும், 1000 பேர் உன்னை வசப்படினாலும், 1000 கைகள் உன்னை காலை பிடிச்சி கீழே இழுத்தாலும் நண்டு போல, நான் சொல்ல உன்னை ஒருவரும் இழுக்க முடியாது. கர்த்தர் உன்னை உயர்ந்த இடத்துல எல்லார பார்க்கல மேலான இடத்துல கொண்டு வந்துருவாரியா.
ஆமென்.
ஒரு தீர்மானத்தை எடு. ஆண்டவரே, நீ உனக்குள்ள பண்ண ஒரு ஆசை இருக்கும், உனக்குள்ள ஒரு கனவு இருக்கும். கனவும் ஆசையை வச்சுக்கோ, நல்லது. இந்த கனவையும் ஆசையும் யார் தரமா நிறைவேற்றி தருவாரு?
எஸ்.
இயேசு ஒருவர் தான் நிறைவேற்றி தருவார்.
ஆமென்.
இந்த கனவு ஆசை எப்ப தரமா நிறைவேறும்? உன் விருப்பத்துல மனுஷனத்தை சொல்லாத, தேவனிடத்துல சொல்லு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆண்டவர், இப்படியா கனவு காண்றேன், இப்படியா ஆசைப்படுறேன், இது ஆண்டவரே உமக்கு பிரியமான ஆசைன்னா, உமக்கு பிரியமான கனவுன்னா இந்த கனவை எனக்கு நிஜமாக்கி தாங்க அப்படி யோசேப்பு ஜெபிச்சிருப்பான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சொப்பனக்காரனாக யோசேப்பு என்ன பண்ணிருப்பான்? ஆண்டவர், எல்லா சகோதர காக்கிலும் நான் மேலா வருவேன் காட்டுறார் ஆண்டவர். அதை வச்சு அவன் ஜெபம் பண்ணியிருப்பான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளும் எல்லா விருப்பங்களும் வாஞ்சைகளும் உங்களுக்கு கடவுள் கொடுக்குறாரு, நல்லது தான். நான் சொல்றேன், அவைகள் எல்லாவற்றையும் நீ என்ன பண்ணு, ஜெபத்தின் மூலமாய் தேவனுக்கு என்ன பண்ணு, தெரியப்படுத்த ஆரம்பி.
தெரியும்.
நிச்சயம் உனக்கு இருக்கிற எதிர்மறையா இருக்கிற எல்லா காரியங்களும் உன்னை விட்டு ஒழிஞ்சிடும். கர்த்தருக்கு முன்பாக முழங்கால்கள் முடங்கு, கர்த்தருக்கு முன்பாக வாய்கள் முழங்கட்டும். நான் சொல்றேன், அவருக்கு நேரா உன் கரத்தை நீட்டு. ஆபிரகாம் சொல்றான், வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய அவருக்கு நேரா என் கரத்தை உயர்த்துறேன்.
ஆமென்.
ஏ சோதமே, நீ என்ன ஐஸ்வரன் ஆக்கின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாத, நான் சொல்லவே மாட்டேன், உமக்கு நேரா என் கரத்தை உயர்த்துறேன்னு சொன்னான் பாருங்க. ஆபிரகாம் பாருங்க, சீமானா இருந்தான் பாருங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்றேன் பாருங்க, எப்போதுமே கர்த்தரிடத்துல கேளுங்க.
கர்த்தரிடத்துல கேட்க பழகுங்க. ஜெபத்தின் மூலமா விண்ணப்பம் பண்ணுங்க, வேண்டுதல் பண்ணுங்க. வேதம் சொல்லுது, கேட்கிற எவனோ என்ன பண்ணுவான்?
பெற்றுக்கொள்வான் இருக்கிறார்.
பெற்றுக்கொள்ளுகிறவனாய் இருக்கிறான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வாசிங்க, 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள்
ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள்,
உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது,
மத்தேயு பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு
நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா
அறிந்திருக்கிற போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா
தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
அதிக நிச்சயம் அல்லவா. அவர் கேட்கிறாரு, எப்ப பொல்லாதவனாகிய, அதாவது எல்லா தகப்பனும் பொல்லாதவன் கிடையாது, எல்லா தகப்பனும் நல்ல தகப்பன் தான். சில நேரத்தில் பொல்லாத வேலைகளை செய்கிற ஒரு இருப்பாங்க. மற்றவங்களை எப்படி அடிச்சு பிடிச்சு என்ன வேணா செய்வாங்க. ஆனா பிள்ளைன்று வர்றதுக்கும் போது அந்த பொல்லாத மனுஷன் கூட பிள்ளைக்கு நல்லது தான் செய்வான். நல்லது செய்யணும்னு அறிந்திருக்கிறான். அவர் சொல்றாரு, இப்படி இருக்கும்போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா, நான் சொல்றேன், அவர் சொல்ற ஜெபம் பண்றவங்களை பார்த்து சொல்றாரு, எப்பா நான் உங்க தகப்பன்றார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
யாரெல்லாம் ஜெபம் பண்றீங்களோ நீங்க ஒரு காரியத்தை சொல்றீங்க, என்னன்னா பரலோகத்தில் இருக்கிறார் பாரு தகப்பன், பரலோகத்தில் இருக்கிறார் பிதாங்கிறாரு, அவர் உங்களுடைய தகப்பன்னு சொல்றீங்க. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எப்போ நீங்க அவரை தகப்பன்னு சொல்றீங்களோ அப்பர் சொல்றாரு, நான் நீங்க என் பிள்ளைன்றார்.
உங்களுடைய பிள்ளை.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நீங்க என்னுடைய.
பிள்ளை.
அப்ப ஜெபம் பண்ணும்போது என்ன உண்டாகுது அப்படின்னா, தேவன் மனுஷன் என்பது அல்ல, ஒரு அதுக்கு மேல ஒரு பெரிய ஒரு ரிலேஷன், ஒரு குடும்ப ரிலேஷன், ஒரு ஃபேமிலி ரிலேஷன் வந்தது.
உறவு.
என்ன? அப்பா பிள்ளை என்ற ரிலேஷன் வந்துடுது. சொல்லுங்க, ஜெபம் வந்து என்ன பண்ணுதுங்க?
ரிலேஷன்.
அப்பா பிள்ளை என்ற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துடுது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
எப்படி அப்பா பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறாரோ, இப்போ வந்து ஜெபம் பண்ணிட்டா ஆண்டவர் என்ன சொல்றாரு, என் பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் அந்த பொல்லாத தகப்பன் செய்யறான் பாரு, அதை காட்டில நான் நல்லது செய்வது அதிகமாகுது.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீ ஜெபம் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு ப்ரமோஷன் வந்துடுற.
ஆமென்.
என்ன அப்படின்னா, பரலோக பிதா உன் தகப்பனாயிடுறாரு. பரலோக பிதா அவர் உனக்கு வந்து என்ன பண்றாரு, உன்னை பிள்ளையா ஏற்றுக்கொள்கிறாரு. இப்போ ரெண்டு பேருக்குள்ள வந்து என்ன பண்ணுது, ஒரு அப்பா பிள்ளை உறவு உண்டாகுது. இந்த அப்பா பிள்ளை உறவு உண்டான பேரு அவர் என்ன சொல்றாரு, எப்பா நீ என் பிள்ளையா இருக்கிறபடினால நீ ஜெபத்துல கேட்கிற பாரு, அவைகள் எல்லாவற்றையும் நான் என்ன பண்றேன், உனக்கு கொடுப்பது அதிக நிச்சயமா இருக்குது.
மோர் ஷுவர் இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அப்பா இந்த பிள்ளைங்க நீ ஒன்றும் வாங்கி தரலன்னா போ, எங்கள் அப்பா நிச்சயம் எனக்கு வாங்கி தருவார். இந்த பிள்ளைக்கு அப்பா மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ட்டு. எங்கள் அப்பாட்ட கேட்டால் என்ன பண்ணும், நிச்சயம் எனக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதே போல் நான் சொல்கிறேன் பாருங்க, நீ எப்பெல்லாம் நீ கேட்குறியோ அந்த காரியத்தை குறித்து பெரிய ஒரு உறுதியை, ஒரு நிச்சயத்தை, ஒரு கான்ஃபிடென்ட்டை கர்த்தர் உனக்கு என்ன பண்ணுவார், தருவார். நிச்சயம் அல்லவா?
ஆமென்.
பக்கத்துல சொல்லுங்க, நீ வேண்டிக் கொள்வதுகள நன்மைகளை கொடுப்பது.
நன்மை கொடுப்பது, நன்மைகளை கொடுப்பது
சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, நன்மையே கொடுப்பது. பக்கத்துல சொல்லுங்க, நன்மையே கொடுப்பது நிச்சயம்.
அதிக நிச்சயம் அல்லவா?
அது எப்பெல்லாம் வேண்டிக் கொள்றியோ நான் சொல்றேன், அப்பெல்லாம் உனக்கு நன்மை வருது நிச்சயம்.
ஆமென்.
சொல்லுங்க, உன் குடும்பத்துக்கு நன்மை வருது நிச்சயம், உன் எதிர்காலத்துக்கு நன்மை வருது நிச்சயம், உன் பிள்ளைகளுக்கு நன்மை வருது நிச்சயம்.
ஆமென். ஆமென்.
நீ ஜெபத்துல கேட்டுட்டா வருது நிச்சயம்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சில நேரத்தில் சொல்லுவாங்க, ஒரு சில நேரத்தில் நல்லது செய்வார், ஒரு சில நேரத்தில் தீமையை செஞ்சிருவார். அவர் சொல்றாரு, பொல்லாதவன் கூட என்ன பண்ண மாட்டான், நல்லது தான் செய்வான். அப்படி இருக்க சொல்ல பரலோக பிதா நன்மையே செய்வது தான் நிச்சயம்.
ஆமென்.
சொல்லுங்க, தீமையை செய்வது அது நிச்சயம் இல்லை, பொல்லாப்பு செய்வது நிச்சயம் இல்லைங்க, நன்மையை செய்வது அதிக நிச்சயமா இருக்குது.
நிச்சயம்.
நான் சொல்றேன் பாருங்க, ஐயோ என் வாழ்க்கையில யாதோ நல்லது நடக்காதா, என் எதிர்காலம் நல்லதா முடியாதா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற நான் சொல்றேன், பரலோக பிதா ஒருத்தருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறாரு.
ஆமென்.
நீங்க அனாதை இல்லை, அவர் உங்களுடைய பிள்ளை தகப்பனா இருக்கிறாரு, நீங்க அவருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. எப்படி ஒரு பிள்ளை கேட்டா தகப்பன் இல்லை என்று சொல்லாம எப்படியாவது அந்த பிள்ளையினுடைய விருப்பத்தை வாஞ்சியை நிறைவேற்றி சந்தோஷத்தை முகத்துல பார்க்கணும்னு சொல்லிட்டு எப்படியாவது தான் கஷ்டத்தையும் பொருட்படுத்தாம எப்படி எடுத்துட்டு வந்து எல்லாவற்றையும் கொடுக்கிறானோ அதே போல தாங்க இவரும்.
ஆமென்.
ஐயோ எந்த விதத்திலையும் நமக்கு என்ன பண்ணாது, கொடுக்க முடியாத போகக்கூடாது என்பதற்காக பாவம் எந்த விதத்திலையும் இந்த மனுஷனுக்கு என்ன பண்ணாது, நான் நன்மை செய்வது தடை செய்யக்கூடாதுக்கு அந்த பாவத்தை போக்குறதுக்காக எப்படி ஒரு அப்பா எப்படி கஷ்டப்படுறாரோ இந்த அப்பா என்ன பண்றாரு, உனக்காக சிலுவையை சுமந்து, உனக்காக ரத்தத்தை சிந்தி, உனக்காக ஈட்டினால குத்தப்பட்டு முள்ளினால இடைப்பட்டு தன் தாகம் தாகம் சொல்லி 3 மணி நேரம் சிலுவையை தொங்கி ஆடை இல்லாம தொங்கி அப்படியா சிலுவையில மறிச்சு என்ன பண்றாரு, எந்த பாவமும் எந்த பொல்லாப்பும் எந்த பிசாசும் எந்த பொல்லாத சக்தியும் என் பிள்ளைக்கு நான் நல்லது செய்வதை என்ன பண்ணக்கூடாது, தடுக்கவே கூடாது.
தடுக்கும்.
ஒருவேளை இந்த பாவம் தான் தடுக்கும்னா இந்த பாவத்துக்காக நானே என்ன பண்றேன், என் பிள்ளைகளுக்காக ரத்தத்தை சிந்தி மறிச்சு எல்லாவற்றையும் செஞ்சு முடிக்கிறேன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு பவுல் சொல்றாரு, தமது குமாரனையே கொடுப்பார் என்றால் மற்ற எல்லாவற்றையும் அருளாது இருப்பது எப்படி?
அல்லேலூயா. எல்லாவற்றையும் எப்படி?
எத்தனை பேருங்க?
ஆமென்.
அவர் சொல்றாரு, தகப்பன் எப்பா என் பிரியமா இருக்கிற இந்த இயேசுவையே நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டேன்னா நீ கேட்கறத மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
நான் சொல்றேன், எனக்கு இது வரலங்க, எனக்கு அது இல்லைங்க, எனக்கு இது கொடுக்கணுமே இல்லையங்க, இப்படி இல்லைங்க. நான் சொல்றேன், இயேசுவையே தந்தாரு. நான் பாவியா இருக்கும் போதே அவர் என்னை தேடி ஓடி வந்து எனக்காக சிலுவையில மரிச்சிருப்பாருன்னா, இன்னைக்கு நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன், அவருடைய குடும்பத்துல ஒருத்தர் இருப்பேன்னா நிச்சயம் எனக்கு நன்மை செய்யாது இருப்பாரானா, நிச்சயம் எனக்கு நன்மை செஞ்சே தீருவார்.
ஆமென். செய்வார். ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நிச்சயம் எனக்கு நன்மை செஞ்சே தீருவாருங்க. அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு காரியத்தை பண்ணுங்க, உங்களுடைய பொன்னான நேரத்தை தேவனுடைய சமூகத்துல நீங்க செலவிட ஆரம்பிங்க. சில பேர் இங்க உட்காரத்துக்கு டைம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமைனா மீன் யாரை வாங்கி வச்சுட்டு வந்திருக்கிறோம், அது என்ன ஆகிட போகுது. அவங்க மைண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு இடம் உக்காராது. சில மனதில் அமைதி, போன வார்த்தை சொன்னாலும் ஆத்மாவில் இளைப்பாறுதல் இருந்தால் தான் சரீரம் இளைப்பாறும். மனதில் சில பேர் வந்து மனநோயாளி மாதிரி, அவனால் ஒன்றும் ஒரு நேரத்தில் செய்ய முடியாது. அப்படியே மனது வந்து வாண்டரிங் மைண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். என்னது? அலைந்து திரிகிற மனம், ஒரு இடத்துல நிற்காது. அப்போ அவன் நிற்காதனால ஆளை நிற்க மாட்டான், எங்கே போனாலும் உட்கார மாட்டான். நான் சொல்கிறேன், மனதில் ஒரு இளைப்பாறுதல் உண்டாகணும். நான் சொல்கிறேன், நீ எப்பெல்லாம் வந்து ஜெபத்தில் உக்காரியோ அப்போ சாந்தமும் மனத்தாழ்மையும் உனக்கு உண்டாகும்.
ஆமென்.
அதான் சொல்றாரு, ஒன்றும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்திலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உன் இருதயங்களிலும் சிந்தைகளிலும் என்ன பண்ணும்? ஆட்கொள்ளும். அப்ப ஜெபம் வந்து என்னையா பண்ணும் அப்படின்னா, மனதுல சமாதானம், இருதயத்துல சமாதானம், குடும்பத்துல சமாதானத்தை நமக்கு என்ன பண்ணுங்க? கொண்டு வரும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதனால பாருங்க பாருங்க, நீ ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஒரு முழுமையான மனுஷனா, பர்ஃபெக்ட் மேனா.